என்னை பார்த்து கொண்டிருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள்.
தலைவரே, உங்க வீடியோ வெளிநாட்டுலலாம் பார்ப்பாங்க. தமிழர்கள்னீங்கன்னா தமிழர்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க. உலக மக்கள்னு சொல்லுங்க.
ம் ம் என்னை பார்த்து கொண்டிருக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள்.
இந்த மாதிரி எதிர்பாராத விதமா தித்வா புயல் வந்து இலங்கையில ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திடுச்சு. அது என் நெஞ்செல்லாம் உருக்குது, பார்க்கும்போது மனசெல்லாம் உருகுது அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
இந்த தித்வா புயல் கரையை கடக்கும்போது மழை பெய்கிறது. அந்த மழை மக்களுக்கு மிகவும் இடையூறாக இருக்கிறது. இதை பார்த்து மக்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். இதை காண்பித்து என்னால் முடியவில்லை. என் மனதெல்லாம் வலிக்கிறது. எனக்கு தூக்கம் வரவில்லை. உணவு உள்ளே இறங்கவில்லை. எனக்கு ரொம்ப மிகவும் வேதனையாக இருக்கிறது. அதனால் நான் அவங்களுக்கு ஒரு வாழ்த்தை தெரிவிக்கிறேன்.
யோ, வருத்தம் தெரிவிக்கணும்யா, வாழ்த்தான்.
ஏம்மா, நான் ஒரு முதலமைச்சர், என்னம்மா யோ யோன்னு பேசிகிட்டு இருக்க?
சாரி சாரி தலைவரே, நீங்க வாழ்த்துன்னு சொல்லக்கூடாது தலைவரே, வருத்தத்தை தெரிவிக்கிறேன்.
ம் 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 ம்
மக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறதை பார்க்கும்போது ரொம்பவுமே கஷ்டமா இருக்கு. அந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ரா நாலு பிட்டு போடுங்க தலைவரே.
ஐயோ, இதெல்லாம் ஏஐ வச்சு முடிக்க வேண்டியதானம்மா?
தலைவரே, இதை ஒன்னாவது நீங்க பண்ணுங்க தலைவரே.
அதனால் முன்னெச்சரிக்கையாக எங்கள் கட்சிக்காரர்களும் இராணுவ வீரர்களும் தமிழ்நாட்டிற்கு இறங்கி போட்டை எடுத்து வலையை வீ வீசி ரெயின்கோட், குடை, உணவுப் பொருட்களெல்லாம் கொடுத்து மக்களுக்கு நல்பணியாற்ற செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் மக்களும் ஒத்துழைக்குமாறு தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, முடிச்சுக்கலாம்.
ம் ம் அம்மா, நல்லா எடிட் பண்ணிடுமா?